வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி JayaSarva Astrology Research சென்டர்லேருந்து. ஐப்பசி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி பார்த்தீங்கன்னா வருகிற 26.10.2025 நன்னு வருது. அன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அதிகண்ட யோகம் மூல நட்சத்திரம். ஸோ யாராவது உங்களுக்கு செய்வன பில்லி சூனியம் இது மாதிரி எதிரிகளால் தொல்லை இருக்குன்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இந்த மெத்தட் படி ஒரு பரிகாரம் செய்யுங்க. 100% உங்கள் எதிரி அழிஞ்சிருவாங்க. என்னென்னா இவங்க எதிரியோட பெயர் சொல்லாதீங்க. ஜென்ரலாக எனக்கு யாராவது எதிரிங்க இது மாதிரி பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து என்னை காப்பாற்றுங்கம்மான்னு சொல்லிட்டு மட்டும் வராகிட்ட கேளுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீப வழிபாடு பண்ண போகிறோம். ஒரு கலசம், ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. கலச சொம்பு, அது பழசாக கூட இருக்கலாம். நீர் நிரப்பிடுங்க. அதில் மஞ்சத்தூள் போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க, ஒரு 5 ஏலக்காய் போட்டு அது மேலே ஒரு தட்டு வைங்க. அது பித்தளையாக இருக்கலாம், சில்வர் தட்டாக இருக்கலாம். அது மேலே ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றுங்க. இந்த மண் அகல் விளக்கு வந்து நீங்கள் ஏற்கனவே உபயோகப்படுத்தினதாகவும் இருக்கலாம், புதுசாகவும் இருக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு சொட்டு தேன் ஊற்றுங்க, 2 சிட்டிகை மஞ்சத்தூள் போடுங்க, 3 மிளகு சேர்த்து பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒரு அரை மணி நேரமாவது அந்த தீபம் எரியணும். அந்த அரை மணி நேரம் தீபம் எரியும் போது ஸ்லோகம் சொல்லணும். காயத்ரியாக இருக்கலாம், வாராகி மாலையாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வாராகி ஸ்லோகம் கூட நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கலாம். இதுக்கு இது இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு 3 எலுமிச்சம்பழம் வாராகி கிட்ட வச்சுருங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வைங்க. ஏன்னா இது வந்து பலி கொடுக்கக்கூடிய எலுமிச்சம்பழம். இந்த பலி பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 5:30க்குள்ளே முடிச்சுட்டு முடிஞ்சால் 6 மணிக்குள்ளே இந்த பலியை வந்து ஏதாவது ஒரு வாராகி கோவில், இல்லைன்னா காளி கோவில், இல்லைன்னா சாமுண்டி, செல்லியம்மன், செல்லாண்டி, பிரத்யங்கரா, என்ன சாமியாக ஒரு உக்கர தெய்வம் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய கோவிலில் தான் இந்த பரிகாரம் பண்ணணும். சப்போஸ் எனக்கு அந்த கோவிலெல்லாம் தேட நேரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க அஷ்டமிக்குள்ளே என்றைக்குனாலும் ராகு காலத்தில் அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து 3 சூளத்தில் சொருவிடுங்க. ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு, எஃபெக்டிவான வழிபாடு. கட்டாயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மாந்திரீகம் என்பது உடஞ்சிரும். ரெண்டாவது, இந்த தண்ணியை வந்துட்டு அஷ்டமி வரைக்கும் இந்த அகல் விளக்கு இருக்கட்டும். தீபம் முடிஞ்சால் எல்லா நாளுமே ஏற்றுங்க, இல்லை ஒரு நாள் ஏற்றிருங்க. பட் அந்த கலச சொம்பு தண்ணி மட்டும் இருக்கட்டும். என்றைக்கு நீங்கள் அந்த சூளத்தில் எலுமிச்சம்பழத்தை சொருவி முடிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் இந்த கலசத்தை வந்து கலைக்கணும். ஒன்றும் இல்லை, கால்படாத இடத்துல செடியில் ஊற்றிருங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு, எஃபெக்டிவான வழிபாடு. எனிமி அப்படிங்கிறவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. செய்வினைங்கிறதுக்கு தயவு செய்து ஒரு மாந்திரிகக்காரங்கிட்ட நீங்களும் அதை அழிக்கிறேன் பிடிக்கிறேன்ட்டுலாம் போகாதீங்க. வாராகி சரணடைங்கள், செய்வனை உடஞ்சிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi JayaSarva Astrology Research Center 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.